இந்த மாதிரி மெத்தடில் மிளகு ரசம் வச்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும், சளிக்கும் நல்லா கேட்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஹாட் வாட்டரில் கொஞ்சமாக புளி ஊற வச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு ரசத்துக்கு மிளகு தான் நல்லாயிருக்கும், அதனால் 2 ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 5-6 பல் பூண்டு தொலியோடு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் ரசத்துக்கு. அப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழை, அது கூடவே கொஞ்சமாக ஒரு பாதி கை கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஒன்றும் பாதியாக இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் புளி கரைசல் வந்து நல்லா ஊறிடுச்சு. அதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு வடிகட்டியை வச்சு தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த பசடைகள்லாம் வராமல் இருக்கும். இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எவ்வளோ ரசம் வைக்க போகிறோமோ அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இதிலவே ஒரு நல்ல பழுத்த தக்காளி, என்கிட்ட கொஞ்சம் காயாக தான் இருக்காதான் கஷ்டமாக இருக்கும். நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதை நல்லா கை போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்ச அப்புறம் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 6 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். காம்பு எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். அதுவும் கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரசத்துக்கான அந்த வாசனை வந்து இதில் இருந்தால் வரும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி அந்த வாசனைலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம புளிக்கரைசல் ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து ஒரு கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதை வந்து அப்படியே ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, நுர கட்டி தான் வரணும். நம்ம அதை புளி தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கிள்ளி போட்டுக்கலாம். அப்படியே கரண்டி போடாமல் இனிமேல் அப்படியே வச்சுருங்க. அப்படியே லைட் லைட்டாக நுர கட்டணும், கொதிக்க விட்டுறாமல் பார்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேம் வைக்காதீங்க. இந்த டைமில் தேவையான அளவு உப்புலாம் இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ரசம் நல்லா நுர கட்டி வந்துச்சு. இது போதும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கோங்க.